மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். பதினோராம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள். ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு திராட்சை தோட்ட எஜமான் சந்தை சந்தையில போய் பார்க்கறான், பஜார்ல போய் பார்க்கறான், மார்க்கெட்ல போய் பார்க்கறான். கொஞ்சம் பேர் சும்மா நின்றுட்டு இருக்காங்க. என்னைக்கு என்னப்பா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் சும்மா இருக்கு நின்றுட்டு இருக்கீங்களே, ஒருத்தர் எங்களுக்கு வேலை கொடுக்கல. இன்னைக்கு சிலர் சொல்லுகிற ஒரு காரியம் அதுதான், எனக்கு யாரும் வேலை கொடுக்கல, வேலை வாங்கி தரல, நான் வேலைக்கு போ வேலையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வேலைக்கு போறதுக்கு என்னை யாரும் வழி நடத்தலை, கைட் பண்ணலை, என்னை கைட் பண்றதுக்கு யாரும் இல்லை. இந்த மாதிரி தான் ஒருத்தன் பெதஸ்தா குளத்துல சொன்னான், என்னை போய் கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை. நான் வந்து முப்பத்தெட்டு வருஷமா படுக்கையில் இருக்கேன். பெதஸ்தா குளம் அது தூதனால் கலக்கப்படும் போது முதல்ல இறங்குறவன் தான் சுகமாவான். அஞ்சு ஏழு யோவானுல. அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு வேறு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. இது பெதஸ்தா குளத்துல முப்பத்தெட்டு வருஷம் வியாதியோடு இருந்தவன் சொன்னது. இங்க பதினோராம் மணி நேரத்துல வேலை இல்லாம நின்றுட்டு இருந்தவங்க சொன்னது, ஒருவரும் எங்களுக்கு வேலை இடவில்லை, எங்களுக்கு ஒருத்தரும் வேலை கொடுக்கல. இப்படித்தான் நம்மில சிலர் சொல்றோம், என்னை யாரும் நேசிக்கல. சிலர் சொல்லுவாங்க, என்னை போய் என்னை யாரும் நேசிக்கல. சிலர் சொல்லுவாங்க, என்னை யாரும் கண்டுக்கிறது இல்லை, இருக்கானா செத்துட்டானா சாப்பிட்டானா தூங்குனானா யாரும் எதுவும் கேட்கறது இல்லை. எல்லாரும் இருக்காங்க, யாரும் கண்டுக்கிறது இல்லை. இப்படி ஒவ்வொருவரும் குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, என்னை கைட் பண்றதுக்கு வழி நடத்துறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணுன்னா கூட அது சொல்லுவாங்க, எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க யாருமே இல்லை, பொண்ணு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படி சொல்றவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன்.
என்னை தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லை. இப்படி பல குரல்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு குரல் தான் அங்கே கேட்டுச்சு, ஒருவரும் எங்களுக்கு வேலை இடவில்லை. சரிப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு ஆண்டவர் சொல்ல, பதினோரு மணி மணி நேரம் முடிஞ்சு போச்சு. பதினோரு மணி நேரம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. இந்த ஒரு மணி நேரம் நீ வேலை செஞ்சு என்ன செய்ய போற? அது வந்து தோட்டத்துக்கு போகிறதுக்கே பத்து நிமிஷம் ஆயிரும். அப்புறம் வந்து என்ன வேலைன்னு சொல்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். அப்புறம் ஒரு வேளை சட்டையை மாற்ற வேண்டியிருக்கலாம் தோட்ட வேலை செய்யறதுக்கு, அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம் அதிலே போயிடுது. நாற்பது நிமிஷம் தான் வேலை செய்ய முடியும். இதுக்கு எதுக்குப்பா நாளைக்கு வேலை நான் தரேன்பான்னு சொல்லலை, அப்போதே வேலை கொடுக்குறாரு. அப்போதே பதினோராம் மணி நேரத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பதினோராம் மணி நேரத்தில் இருக்கிறேன், எனக்கு எனக்கு எல்லாமே தாண்டி போயிடுச்சு, என் வயசு தாண்டி போயிடுச்சு, வேலை கிடைக்கிறதுக்கான வயசு தாண்டி போயிடுச்சு. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள பல இடங்களில் வேலைக்கு எடுத்துக்கிறது இல்லை. பல சில இடங்களில் போட்டிருப்பாங்க, வயது இருபத்தைந்துக்குள் இருக்க வேண்டும், முப்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும், நாற்பதுக்குள் இருக்க வேண்டும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள பல இடங்களில் வேலைக்கு எடுத்துக்கிறது இல்லை. சில இடங்கள்ல தான் விதிவிலக்கா வேலைக்கு எடுப்பாங்க. அவங்க பெரிய நிபுணராக இருக்கணும், பெரிய திறமசாலியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ப இருக்கிறவங்கள வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தா, பெரிய ஆலோசகர், பெரிய அவரு அவரை போல ஒரு ஆலோசகர் இல்லை, பெரிய நிபுணர் அப்படின்னா தான் அறுபது வயசுக்கு மேலே வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. அதுவும் அரசியலில் கூட எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள மந்திரி சபையில் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு போன தடவை தீர்மானம் எடுத்து எழுபத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவர்களை தான் மந்திரி சபையில் சேர்த்தாங்க. எல்லா இடங்கள்லையும் ஒரு வயசு வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை ஒரு வேலைக்கு போகிற வயசே உங்களுக்கு தாண்டி போயிருக்கலாம். ஆனால் அந்த நிலையிலும் உங்களுக்கு வந்து அது வேலையோ அது ஊழியமோ அது படிப்போ, படிக்கிற வயசே போயிடுச்சு எனக்கு, என்னை யாரும் படிக்க வைக்கலன்னு நீங்கள் சொல்லலாம். உங்களை அந்த நிலையிலும் ஆண்டவர் உங்களை படிக்க வைப்பார். அந்த கடைசி வயது தாண்டி ரொம்ப தாமதமான வயதில் இருந்தாலும் அந்த நிலையிலும் ஆண்டவர் உங்களுக்கு வேலை தருவார், ஊழியம் தருவார். ஆண்டவர் என்னை வாலிபத்தில் இருக்கும்போது ஊழியத்துக்கு அழைச்சார், இப்போ நான் வயசாகி போச்சு, இனி என்ன ஊழியம் செய்ய முடியும்னு நீ நினைக்காத.
உன்னை இந்த வயதிலும் எண்பது வயதில் மோசேயை ஊழியத்துக்கு அழைத்தவர் இந்த வயதிலும் உனக்கு ஆண்டவர் உன்னை ஊழியத்தில் பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி தான். It's not too late. முப்பத்தெட்டு வருஷம் ஆகிப்போச்சு, யாரும் இல்லை நீ சொல்லிட்டு இருக்காத. வேற ஒரு வழியை திறந்து ஆண்டவர் உனக்கு செய்வார். பெதஸ்தா குளத்தில் இருந்தவனுக்கு செஞ்ச மாதிரி உனக்கு செய்வார். யாரும் இல்லாதவங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறார். ரொம்ப தாமதமாகிவிட்டது என்று நீ சொல்லுகிறவர்களுக்கு இதுதான் வேலை, இப்பொழுது செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமென்.